வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்துட்டு நாங்க ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். எது தொடர்பாக அப்படின்னு சொன்னா அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக. அப்படி என்ன சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கான கால வரையறை நீடிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம கொடுப்பனவு தொகையுமே வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது. எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளவு அதிகரிக்கப்பட்டிருக்குது என்ற விஷயங்களும், எவ்வளவு காலம் நீடிக்கப்பட்டிருக்குது என்ற விஷயமும், அதே போல அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்தினுடைய பிள்ளைகள், ஏனைய சில கேட்டகரியில இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்துட்டு பாடசாலை உபகரணங்களுக்குன்னு சொல்லி ஒரு தொகையுமே வந்து ஒதுக்கப்பட போகுது. இப்படியான நிறைய புதிய விஷயங்களை தான் வந்து இன்றைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது வந்துட்டு இந்த பாடசாலை உபகரணங்களை வாங்குறதுக்கான கொடுப்பனை வந்து ஒண்ணு கொடுக்க போறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போகலாம். இந்த அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைக்கு, அல்லது அஸ்வெசும உங்கள்ட்ட இல்லைன்றாலும் வந்துட்டு அம்மா அப்பா இழந்த பிள்ளைகள், அப்படியான கேட்டகரியில இருக்கக்கூடிய பிள்ளைக்கு, அடுத்தது வந்து ஆசிரமங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள், இப்படியான பிள்ளைகளுக்கு வந்துட்டு 6000 ரூபாய் வந்து ஒதுக்க போறாங்க பாடசாலை உபகரணங்களை வந்து வாங்குறதுக்காக. இதை வந்துட்டு குடும்பத்துல ஒரு பிள்ளைக்கு வந்து கொடுக்க போறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த பொருளாதார நெருக்கடியில வந்து பிள்ளைகள் வந்து பாடசாலை உபகரணங்களை வாங்குறது வந்துட்டு ரொம்பவே குறைவான வீதத்துல வந்து இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாம சில பிள்ளைகள் வந்துட்டு ஏற்கனவே பாவித்த உபகரணங்களே வந்துட்டு புத்தகம் கொப்பியாக இருக்கட்டும், உதாரணத்துக்கு ஏற்கனவே பாவித்த பொருட்களையே வந்துட்டு மீள பாவிக்கிறதாகவும், வாங்குற வீதம் வந்து குறைவாக இருக்கிற காரணத்தாலையும், இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார நிலைமையில வந்து இந்த இதுகளை வந்து வாங்க முடியாத காரணத்தாலையுமே வந்துட்டு இந்த ஒரு கொடுப்பனை வந்து கொடுக்க போறாங்க. 6000 ரூபாய் வந்து கொடுக்க போறாங்க. இதை என்ன மாதிரியாக நடைமுறைப்படுத்த போறாங்கன்ற விஷயங்கள் இனி வருகின்ற காலங்கள்ல வந்து வரும். அது தொடர்பான அப்டேட் கிடைச்ச உடனே உங்களுக்கு வந்து அறிய தருகிறேன். அடுத்தது வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு இந்த மாதம் இப்ப நடந்துட்டு இருக்க 12ஆம் மாதத்தோட வந்து முடிவடைய போகுது. ஏற்கனவே இருக்கின்ற நடைமுறையின்படி இந்த மாதம் வந்து முடிவடைய போகுது. அந்த கொடுப்பனவு வந்து அதிகரிக்குமா என்ற ஒரு கேள்வி வந்து எல்லார மனசுலயும் இருக்கு. அந்த ஒரு கேள்விக்குமே வந்துட்டு பதில் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இன்னும் ஒரு வருடம் வந்து அதிகரிக்க போகுது. இப்ப 5000 ரூபாய் கொடுப்பனவு எடுக்கக்கூடிய வந்து 2 கேட்டகரி வந்துட்டு இருக்கு. ஒன்று வந்து நிலையற்ற ஆக்களுக்குரியது, அடுத்தது வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்குன்னு சொல்லிட்டு 2 பேருக்குமே வந்து இப்ப 5000 தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும். இந்த நிலையற்ற வருமானம் எடுக்கக்கூடியவங்க எடுக்கக்கூடிய இந்த 5000 ரூபாய் வந்து வருகின்ற வருடம் 2025 3ஆம் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும், அதே போல பாதிக்கப்பட்டவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய 5000 ரூபாயானது 2025 12ஆம் மாதம் 31ஆம் தேதி வரைக்குமே வந்து நீடிக்கப்பட்டிருக்குது.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த 4 பிரிவுகளுக்குள்ளயுமே வந்துட்டு அதிக தொகையில இருக்கக்கூடிய எண்ணிக்கையில இருக்கக்கூடிய பிரிவு என்ன அப்படின்னு சொன்னா, 8 லட்சம் பேர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய வறுமையில இருக்கக்கூடியவங்க, அதாவது 8,500 ரூபாய் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு வந்து இந்த கொடுப்பனை வந்து 10,000 ரூபாயாக வந்து அதிகரித்து கொடுக்க போறாங்க. இது மட்டும் இல்ல, மிகவும் வறுமையான கேட்டகரியில இருக்கக்கூடியவங்க, அதாவது 15,000 ரூபாய் இது வரைக்கும் எடுத்துக்கொண்டிருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய கொடுப்பனை வந்து 17,500 ரூபாயாக வந்து அதிகரிக்க போறாங்க. இவங்களுடைய கொடுப்பனவு 2026 வரைக்குமே வந்துட்டு போக போகுது. இப்படியான ஒரு சந்தோஷமான விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து அமைச்சரவையுமே வந்து அங்கீகாரம் வழங்கியிருக்குது. இது எப்ப நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொன்னா, பாராளுமன்றம் எப்ப அங்கீகாரம் வழங்கி இருக்குதோ அந்த நாள்ல இருந்து இந்த ஒரு விஷயம் வந்து நடைமுறைக்கு வரும் என்ற விஷயத்தையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது வந்து எப்படி கொடுக்க போறாங்க என்ற விஷயங்களை எல்லாம் வந்துட்டு அடுத்தடுத்த கட்டமா வந்துட்டு அவங்க தெரிவிக்கின்ற போது உடனடியாக இந்த ஒரு தகவலை வந்து தர்றதுக்கு நாங்களுமே வந்து தயாராக இருக்கிறோம். இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்த சொன்னதுக்கு பிறகு நிறைய கேள்விகள் வரும். அக்கா, நாங்க இதுவரைக்கும் எந்த கொடுப்பனவுமே எடுக்கல, எல்லா தகுதியுமே இருக்கு, நாங்க புறக்கணிக்கப்பட்டுட்டோம்ன்ற மாதிரியான விஷயங்களும் வரும். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு தான் வந்து இப்ப போயிட்டு இருக்குது. 15ஆம் தேதி வரைக்கும் அந்த ஒரு வாய்ப்பை வந்து நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப நான் இப்ப போய்கொண்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இரண்டாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க தவறுனாக்கள் மறுபடியும் மறுபடியும் கேக்குறீங்க, கணவர் பேர்ல இருக்கு, நான் வைஃப் வந்து விண்ணப்பிக்கலாமா அப்படின்ட்டு. இல்ல, உங்கள்ட்ட QR இருந்தா நீங்க விண்ணப்பிக்க முடியாதுன்னு நேற்றைய காணொலியிலேயே வந்து சொல்லியிருந்தேன் நான். அதனால வந்து நீங்க இதுவரைக்கும் விண்ணப்பம் எதுவுமே செய்யல ரெண்டாம் கட்டத்துக்கு அப்படின்னு சொன்னா மறக்காம உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து செய்து கொள்ளுங்க. அதே போல மனக்குறையை சமர்ப்பிக்கின்ற விண்ணப்பத்தையுமே வந்து 15ஆம் தேதிக்குள்ள கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி செய்து கொள்ளுங்க. சில இடங்கள்ல என்ன அப்படின்னு சொன்னா நிறைய பேர் வந்துட்டு டிஎஸ் ஆபீஸ்ல போயிட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு, குவிஞ்சே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். குறிப்பா வந்து நுவரேலியா மாவட்டத்துல வந்து அதிகப்படியிலான விண்ணப்பதாரர்கள் வந்து போயிருந்தாங்க. அதனால நுவரேலியா மாவட்ட அரசாங்க அதிபரே சொல்லியிருந்தாங்க, நீங்க டிஎஸ் ஆபீஸுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க உங்களுடைய கிராம சேவகர்கிட்டயே வந்து இதை கொடுத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய இடங்கள்ல இப்படியான இதுதான் போயிட்டு இருக்கு. நிறைய டிஎஸ் ஆபீஸ்லயுமே வந்துட்டு நிறைய பேர் வந்து அதிகளவான எண்ணிக்கையில இருக்கிறபடியால நீங்க உங்களோட கிராம சேவகர்கிட்ட கேட்டு நீங்க அவங்கள்ட்டையுமே வந்துட்டு இந்த ஒரு ஃபோமை வந்து ஒப்படைத்துக் கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் இது வரைக்குமே நீங்க அஸ்வெசும கொடுப்பனவு எடுக்கல, உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க உண்மையாகவே வந்து நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்துல அதிருப்தியா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒரு சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இந்த ஃபோமை வந்து கொடுங்க. இனி வருகின்ற காலத்துல வந்து இதுக்கான தீர்வுகளும் எட்டப்படலாம் அப்படின்னு சொல்லிதான் வந்து நம்புறேன். அடுத்தது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன அப்படின்னு சொன்னா, நான் ரெண்டாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சுட்டேன், எனக்கு QR இல்ல, நான் மறுபடியும் விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ஏற்கனவே விண்ணப்பிச்சுட்டீங்க, உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வந்த பிறகுதான் உங்களுக்கு QR code கிடைக்கும். அப்ப நான் QR code இருக்கிற யாரும் விண்ணப்பிக்க முடியாது என்று தானே நீங்க சொன்னீங்க. நான் விண்ணப்பிச்சுட்டேன், எனக்கு QR code இல்லை, நான் திரும்பவும் விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நீங்க ஏற்கனவே வந்து 2ஆம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா விண்ணப்பிக்க தேவையில்லை. மறுபடியும் இந்த விஷயத்தை வந்து சொல்லும்போது உங்களுக்கே வந்து சலிப்பா இருக்கும். நேற்றைய காணொலியில வந்து விரிவா சொல்லியிருக்கிறேன் யாரெல்லாம் விண்ணப்பம் செய்யலாம் என்ற ஒரு விஷயத்த. தயவு செய்து காணொலியை முழுசா பாருங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் வந்து 2ஆம் கட்டத்துக்கு வந்து ஏற்கனவே விண்ணப்பிச்சுட்டேன், வீடு பார்க்க வாரம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இது வரைக்கும் வீடு பார்க்க வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்ப வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், 2ஆம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க தவறுனாக்களுக்கு மீள ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அதனால இப்பயுமே வந்துட்டு 2ஆம் கட்டத்துக்கான ஃபார்ம் வந்து போயிட்டே இருக்குது. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் வந்து உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வருவாங்க. இந்த மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகுதான் வந்து வீடு பார்க்க வரதா வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த விஷயங்கள் வந்து இந்த விண்ணப்பங்கள் வந்து கோரப்பட்டிருக்கிறபடியா சில வேளை இது தாமதமாகலாம். வார மாதத்துல இருந்து கூட வந்து இது நடைமுறைக்கு வரலாம். ஆனா கண்டிப்பா வந்து இந்த விண்ணப்பங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்ட பிறகு கண்டிப்பாக உங்களுடைய வீடுகளுக்கு வந்ததுக்கு பிறகு வீடுகளை பார்த்து தகவல் எண்ணிட்டாளர் அதெல்லாம் செய்த பிறகு உங்களுக்கு கண்டிப்பா QR கிடைக்கும். அதனால நீங்க யோசிக்க தேவையில்லை. இந்த நடைமுறை சற்று தாமதமானாலும் கண்டிப்பா வந்து நடக்கும். இன்றைய காணொளி வந்து மிகவும் முக்கியமானது. கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டது சம்பந்தமானது, எவ்வளவு காலத்துக்கு அதிகரிக்கப்பட்டிருக்குன்றது சம்பந்தமானது. இந்த காணொலியை வந்துட்டு தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த ஒரு சந்தேகமுமே வந்துட்டு வராது. இந்த விஷயங்கள்ல வந்து இந்த காணொலியில நான் ஏதாவது தெளிவா சொல்லல, இந்த விஷயம் வந்து எனக்கு விளங்கல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க மட்டும் வந்து உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. மற்றபடி எல்லாமே சரியா சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் நான் நம்புறேன். மற்றும் ஒரு புதிய அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.